இந்த விழாவின் சிறப்புரையாற்றுவதற்காக பைந்தமிழ் அறக்கட்டளையின் நிறுவனர் தலைவர், பைந்தமிழ் மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் ஐயா திரு பழ பாலசுப்ரமணியம் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அறம் செய்தல் உன் கடனே, அதில் எப்போதும் விளைவினில் எண்ணம் வைக்காதே அப்படின்னு பெரும்பால பெரும்பாவலர் பாரதியார் சொல்லியிருக்கார். என் கடன் பணி செய்து கிடைப்பது. அதனால் இங்கே நம்முடைய பைந்தமிழ் ஓமியோபதியர்கள் சொன்ன அந்த எது எதுவுமே என்னை சாராது. என்னுடைய வேலை அறம் செய்தல். இன்று பெரும்பாவலர் பாரதியார் அவர்களுடைய பிறந்த நாள். அதேபோல் மறை ஞானி ஓஷோ அவர்களுடைய பிறந்த நாள். இவர்கள் இருவருடைய பிறந்த நாளை முன்னிட்டும் ஒரு புதிய ஓமியோபதி வகுப்பை நாம் தொடங்கி கொண்டிருக்கிறோம். இது இரண்டாம் இரண்டாம் ஆண்டு இரண்டாவது வாட்டி கொண்டாடுறோம். இது இரண்டாவது வாட்டியாக இவர்களுடைய பிறந்தநாளை நம்ம கொண்டாடுறோம். ஹோமியோபதிக்கும் இவங்களுக்கும் பெருசாக சம்மந்தம் இல்லை. பாரதியாருக்கும் ஹோமியோபதிக்கும் பெருசாக சம்மந்தமே கிடையாது. அவருக்கு ஹோமியோபதி தெரியுமா தெரியாதுன்னு கூட தெரில. ஆனால் பாரதியாரை ஏன் நம்ம கொண்டாட வேண்டியிருக்குன்னா, இங்கே அதாவது பிற நாட்டு சாத்திரங்கள், அதாவது நல்ல புத்தகங்களை, பிற நாட்டு அறிவியல்களை நம் மொழியில் மாற்றணும் அப்படின்ட்டு அவர் முதல் குரல் வைத்தவர். தமிழில் நிறைய கொட்டி கிடக்கு. ஆனால் பிற நாட்டு பிற மொழியில் இருக்கிற அந்த அறிவியலையும் தமிழ் மொழியில் மொழிபெயர்த்து தமிழர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு முதல் முறையாக அறிஞர்களுக்கு கோரிக்கை வைத்தவர் பாரதியார். ஏன்னா என்கிட்ட இருக்கிற அறிவே போதும் அப்படின்ட்டு அவர் சொல்லலை. எல்லா மொழியில் இருக்கிற அறிவையும் நம்ம மொழியில் மாற்றணும் அப்படின்னு சொன்னார். ஹோமியோபதி வந்து ஒரு மறை மருத்துவமாக, ஒரு பெரிய பெரிய ஆட்கள் பண்ணக்கூடிய மறை மருத்துவமாக தான் இருந்தது. அதை தமிழில் மாற்றணும். இப்போ இருக்குது, கல்லூரிகள்லாம் இருக்குது, இருந்தாலுமே அது தமிழில் சொல்லிப்பிடு சொல்ல சொல்லிக் கொடுக்கறது இல்லை. அப்போ இந்த ஹோமியோபதியை தமிழில் சொல்லிக் கொடுக்கறதுக்கு எடுக்கிறதுக்கான முயற்சிக்கு அவர் ஒரு முன்னோடி. அதுக்காக தான் அவருடைய பிறந்தநாளை நாங்கள் கொண்டாடி அதில் ஒரு வகுப்பு தொடங்குறோம். ஒரு கடமையும் எனக்கு இருக்குது. ஓஷோ வந்து சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம், அன்பை தியானமாக மாற்று, தியானத்தை அன்பாக மாற்று அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார்.
இங்கே உள்ள மாணாக்கர்கள் நிறைய பேசிட்டாங்க. இப்போ சொல்கிற மாதிரி கொஷின் பேப்பர் லீக் ஆன மாதிரி ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொருத்தங்களும் புதுசு புதுசாக பேசுகிறாங்க. இப்போ கடைசியில் எனக்கு ஒரு பெரிய பதட்டம் வந்துட்டு, ஆஹா நம்ம என்னடா பேச போகிறோம் அப்படின்னு. அதாவது இங்கே வந்து படித்து அறிவானவர்கள் அல்ல இவங்கெல்லாம், அறிவானவர்கள் தான் இங்கே வந்திருக்காங்க. அதனால தான் எனக்கு பிரச்சனையாக இருக்கு. அறிவுஜீவிகள் எல்லாம் ஒன்று கூடிட்டீங்க. இப்போ புதிதாக வந்திருக்க மாணவர்களுக்கும் நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். நீங்கள் சும்மா இந்த இடத்துக்கு வரல, நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், இயற்கையால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீங்க. அதுவும் இந்த மாதிரி சனி ஞாயிற்றுக்கிழமைகள் எல்லாம் நீங்கள் எவ்வளவோ அதை ஓய்வெடுக்கலாம், பொழுது போக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்கள் இயற்கையால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். இல்லாட்டி நீங்கள் இந்த இடத்துக்கு வர முடியாது. இந்த இடத்துல இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் ஒரு கனெக்ஷன் இருக்கும். அது இயற்கை கொடுத்த அந்த கனெக்ஷன். அதனால் நீங்கள் வந்துட்டீங்க, ஒரு வாட்டி உள்ளே வந்துட்டீங்கன்னா நீங்கள் வெளியில் திரும்பி போயிடவே முடியாது. நாங்கள் விட மாட்டோம். சிக்கிட்டீங்க. ஹோமியோபதியை கற்றுக்கிறதுங்கிறது எல்லாருமே கற்றுக்க வேண்டிய தேவை இருக்குது. வீட்டுக்கு ஒரு ஹோமியோபதி மருத்துவருங்கிறது என்னுடைய நோக்கம் இல்லை. என்னுடைய குருநாதர் திண்டுக்கல் பழ வெள்ளைச்சாமி அவர்களுடைய நோக்கம். ஒரு வீட்டுக்கு ஒரு மருத்துவருங்கிறாரு. நான் இன்னும் கொஞ்சம் அதிகம் ஆசைப்பட்றேன், வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹோமியோபதி மருத்துவராக இருக்கணும். வீட்டில் இருக்க ஏன்னா மருத்துவராக ஏன் இருக்கணும், எல்லோரும் ஏன் மருத்துவராக இருக்கணும்? ஏன்னா இந்த மருத்துவம் தெரியலன்னா நீங்கள் நோய்வாய்ப்பட்டுருவீங்க. மருத்துவ அறிவு, அதாவது நீங்கள் இது ஹோமியோபதி அப்படின்ட்டு நான் மரு ஹோமியோ மருத்துவம்னாவே அது ஹோமியோபதி தான், மருத்துவம்னாவே அது ஹோமியோபதி தான். அதில் நிறைய உங்களுக்கு முரண்பாடு இருக்கலாம். மருத்துவம்னாவே அது ஹோமியோபதி தான். அதை வந்து பிரித்து பிரித்து ஒவ்வொருத்தவங்களும் வேறு என்ன சயின்ஸ்னால் நீங்கள் ஒன்று தானே சொல்ல முடியும், அறிவியல்னால் அது ஒன்று தான் இருக்க முடியும். ஒன்று கூட்டல் இரண்டு சேர்த்தா எவ்வளோ வரும்? மூணு தான் வரும். அதே மாதிரி தான் மருத்துவங்கிறது ஒரே ஒன்றா தான் இருக்க முடியும். அதுக்கு பல பேர் வச்சுக்கிறாங்க. இப்போ நான் பேசுகிற மொழி, நான் தமிழில் அம்மாங்கிறேன், இது தெலுங்குக்கு போனால் வேறையாக இருக்கும், மலையாளத்தில் வேறையாக இருக்கும். அப்படி மொழி மாறுறப்ப அவங்கவுங்க வேறு பேர் வச்சுக்கிறாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் வேறு வேறு பேர் வச்சுருக்கலாம். அது மாதிரி தமிழில் சித்தம், சமஸ்கிருதத்தில் ஆயுர்வேதம், அரபியில் யுனானி, அப்படி ஒவ்வொருத்தங்களும் ஒரு பேர் வச்சுக்கிறாங்க. ஆனால் மூலம்ங்கிறது அது இயற்கை தத்துவத்தின் அடிப்படையில் இருக்கிற மருத்துவம் தான். அப்போ இந்த மருத்துவ அறிவு இல்லாமல் இருக்கிறதுனால என்ன பாதிப்புன்னா, நீங்கள் உங்கள் இந்த பிறந்த நோக்கத்தை நீங்கள் அடைய முடியாது. ஏதோ காரணத்திற்காக இந்த பிறவி எடுத்திருக்கிறீங்க. இந்த பிறவியை வந்து முழுசாக அந்த நோக்கத்துக்காக அடையிறதுக்கு உங்களுக்கு இந்த மருத்துவ அறிவு இருந்தால் தான் முடியும். மருத்துவ அறிவு ஏற்கனவே நமக்கெல்லாம் இருந்தது.
இந்த படிப்பு பாழா போன படிப்பு வந்து கெடுத்துருச்சு. இந்த படிப்பு கெடுத்ததுனால தான் நமக்கு வந்து இருக்கிற மருத்துவ அறிவு கெட்டு போயிட்டு. ஏற்கனவே இருந்த தமிழ் நாகரிகம் ரொம்ப செழுமையான நாகரிகம். அவங்களுக்குள்ள மருத்துவர் அப்படின்னு தனியான ஒரு ஒருத்தர் இல்லை. எனக்கு தெரிஞ்ச அறிவில் நான் சொல்கிறேன். ம் மருத்துவர்னு யாராக இருந்தாருன்னா மருத்துவ குலம்னு ஒன்று இருந்தது, அது நாவிதர்கள். அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க அறுவை சிகிச்சை மருத்துவர்கள். நாவிதருடைய மனைவி பிரசவ மருத்துவர், அவர் வந்து பிரசவம் பார்ப்பாங்க. இதெல்லாம் என்னன்னா என்னால் செஞ்சுக்க முடியாது. இப்போ காலில் ஒரு முள் குத்திருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஆழமாக குத்திருச்சுன்னா அது என்னால் எடுத்துக்க முடியாது, அதுக்கு ஒருத்தர் தேவை. கால் உடஞ்சிருச்சுன்னா கட்டு கட்டணும், அதுக்கு ஒருத்தர் தேவை. அதுக்கு தான் சேவை குல, அவங்களாம் சேவை, அவங்களாம் சேவை தொழிலாளர்கள். நம்முடைய நாக தமிழ் நாகரிகம் வளர்ந்த உச்சகட்ட நாகரிகம். அங்கே வந்து இந்த இந்த நாகரிகத்தில் உச்சமாக இருந்தவன் யாருன்னா உழவன் தான். உற்பத்தி தொழிலாளி தான் உயர்ந்த இடத்துல இருந்தான். அவன் வந்து உற்பத்தி செய்வான், மருத்துவரோ மற்ற மற்ற சேவை தொழிலாளர்களோ சேவை பண்ணுவாங்க. அவங்களுக்கு இந்த உற்பத்தி உற்பத்தியாளர் அதாவது உழவன் என்ன பண்ணுவான், சேவைக்காக அவன் நெல், அரு பருப்பு, அரிசி, அதே மாதிரி உழவன் தவிர்த்து இன்னொரு தான் உற்பத்தி பண்ணுவான். அவங்க யாருன்னா துணி துணி உற்பத்தி, நெசவு. இவங்க எல்லாமே நெசவும் நெசவு தொழிலாளிக்கும் உணவு கொடுக்குறவன் உழவன் தான். அப்போ இந்த அடுக்குமுறை அப்படி இருந்தது. இப்போ மருத்துவம் ஒரு சேவை தொழிலாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாரும் விவசாயிகள்லாம் விட்டுட்டாங்க. விவசாயிகள் ஐயையோ நீ விவசாயம் பண்ணிடவே பண்ணிடாத. எங்கள் அப்பாலாம் அப்படி தான் சொல்லி வெளியே அனுப்பிட்டார், எப்படியோ விவசாயத்தை விட்டு வெளில போயிரு. எங்கள் அம்மாவே சொல்லு, ஐயோ இங்கே இருந்தால் நீ பொழைக்க மாட்டப்பா, நீ எங்கேயாவது போயிரு. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா விவசாயத்தை அழித்து விட்டோம். அது என்ன ஆயிடுச்சுன்னா மொத்த சேவை தொழில் அழிஞ்சு இன்னைக்கு சேவை வியாபாரமாகிவிட்டது. மருத்துவம் தான் இன்னைக்கு இருக்கிற பெஸ்ட்டு பிஸ்னஸ். ஏன் எல்லாரும் டாக்டராக்க விரும்புகிறோம் குழந்தைங்கள? That's a best business. ஏன் ஒரு கோடி ரெண்டு கோடி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க தன்னை குழந்தைங்கள டாக்டர் ஆகிறதுக்கு? It's a best business. அதுக்காக தான். ஆனால் நம்ம திரும்பி நம்ம மரபுக்கு ஓட வேண்டியிருக்கு. ஏன் போகணும்னா அப்போ தான் உங்கள் வாழ்க்கை நோக்கத்தை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். இந்த மரபு சார்ந்த அறிவை நம்ம மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நீங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருந்தால் தான் நான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இந்த மனித பிறப்பிலே ஒரு முக்கியமான நோக்கம் இருக்குது, அது ஒளிஞ்சிருக்கு. என்னன்னா நம்ம பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருந்தால் தான் நம்ம மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அவங்க எல்லாம் துன்பத்தில் இருக்கிறப்ப நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கவே முடியாது. அப்போ நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்னுடைய சுயநலம். ஏன்னா அப்போ தான் நான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அதனால் அதுக்காக தான் இந்த இலவச ஓமியோபதி மற்றும் மலர் மருத்துவ விழிப்புணர்வு கல்வி.
இதில் இந்த சீனியர் சிட்டிசன்ஸ் பற்றி சொன்னாங்க. வந்த இங்கே எல்லாமே சீனியர் சிட்டிசன்ஸாக தான் நிறைய வர்றாங்க. இளைஞர்களுக்கு போகணும்னு சார் சொன்னாங்க. ஆனால் நான் வந்து சீனியர் சிட்டிசன்ஸ் நோக்கி தான் போயிட்டுருக்கேன். ஏன்னா அவங்க தான் ஆலமரம். இன்றைக்கி நம்ம எல்லாம் சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாம் ஒதி, அதாவது வயதானவர்களெல்லாம் நம்ம வந்து அது வந்து ஒரு சுமையாக நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவங்க தான் அனுபவ பலம். அந்த அனுபவ பலமே இப்போ கரப்டாயிருக்கு. அந்த அனுபவ பலத்துக்குள்ளேயுமே விஷம் ஊன்றிடுச்சு. நம்ம அவங்கள தெளிய வச்சுட்டாவே அவங்க இந்த சமுதாயத்தை தெளிய வச்சிருவாங்க. இந்த இவ இவங்க வந்து ஒரு மிக முக்கியமான சொத்து நமக்கு. அந்த சொத்து சொத்தையாக போயிட்டு இருக்கு. அந்த சொத்தையை எடுத்து நம்ம அவங்களுக்கு முழு கனியாக நம்ம இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கணும். அப்போ அந்த கனி நல்லா இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. ஒன்றுமில்லை. இப்போ நீங்கள் இப்போ சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னா, இப்போ வயதானவர்கள் இருக்கீங்க, நீங்கள் ஒரு மருந்து உங்களுக்கு தெ இந்த மருத்துவம் தெரிஞ்சிருச்சு, நீங்கள் அதனால் ஒரு நாலு பேர்த்துக்கு மருந்து கொடுக்குறீங்க, சரியாகுதுன்னா என் தாத்தாட்டே சரி பண்ணிக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. என் பாட்டியே நல்லா மருந்து தராங்கப்பா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ரெண்டு லட்சம் மூணு லட்சம் செலவு பண்ணி ஒரு நோயை குணமாக்குற இடத்துல அவங்களே இல்லை இல்லை தாத்தாட்டே மருந்து வாங்கிக்கிறேன், பணம் செலவாகாமல் இருக்கிறதுக்காகவாது உங்களை மதிப்பாங்களா இல்லையா? இது ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல இவர்களுடைய இந்த முக்கியத்துவத்தை நான் மறுபடியும் மீட்டு கொண்டு வரணும்னு நினைக்கிறது இந்த அவங்களையெல்லாம் வகுப்புக்கு வர வைக்கிறதுங்கிறது என்னுடைய நோக்கமாகவே இருக்கு. ஓமியோபதி மருத்துவங்கிறது ஒரு தற்சார்பு மருத்துவம். இந்த மருத்துவத்தை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பணம் சம்பாதிக்க வேண்டிய தேவையிலேருந்தே கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். நீங்கள் பணத்துக்காக தான் நம்ம ஆடி ஓடி அலையிறோம். பணம் தேடி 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 ஓடி ரொம்ப களைச்சி போயிட்டு இருந்தோம் நம்ம. அப்படி பணம் சம்பாதிச்சு என்ன பண்ண போகிறோம்? ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்க போகிறோம். ஒருத்தவங்க சொன்னாங்க முப்பத்தாறு லட்சம் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் மொத்த சம்பாத்தியத்தையும் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் கொடுத்தாச்சுன்னா என்ன ஆகுது? மொத்த பணமும் போச்சா இல்லையா? சாமுவேல் சொன்னதுதான் நினைக்கிறேன். அதாவது மொத்த பணமும் க கஷ்டப்பட்டு சம் வாழ்நாளில் மொத்த சம்பாத்தியத்தையும் கொண்டு போய் மருத்துவத்துக்காக கொடுத்துட்றோம். ஏன்னா நம்மக்கிட்ட மருத்துவ விழிப்புணர்வு இல்லை. நீங்கள் இந்த மருத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டு போய் நீங்கள் நாலு பேர்த்துக்கு மருந்து கொடுக்குறீங்க கொடுக்கலங்கிறதே என்னுடைய நோக்கம் இல்லை. தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் அட்லீஸ்ட் ஆஹா அவ்வளோ பணம் செலவு பண்ணாமல் இருக்கலாங்கிறதையாவது கற்றுக்குவீங்க. அதுக்கு ஒரு எளிய வைத்தியம் இருக்குன்னாவது கற்றுக்குவீங்க.
அதை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும்ல. நீங்கள் சம்பா நீங்கள் இவ்வளோ சம்பாரித்து அதை வீணாக கொண்டு போய் கொட்டுறதுக்கு நம்ம அதிலிருந்து ஒரு விழிப்புணர்வு நம்ம அடைஞ்சிடறோம். அது ரொம்ப முக்கியம். அதற்கு பிறகு இது விவசாயத்துக்கும் பயன்படுது. இந்த ஓமியோபதி மருந்துகள் விவசாயத்துக்கும் பயன்படுத்தலாம். இன்றைக்கி நம்ம விஜயகுமார் வரல, வந்து அந்த விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம் உங்களுக்கு சொல்லியிருப்பார். எல்லா பயிர்களுக்குமே இந்த மருந்தை கொடுத்து நீங்கள் அதை ரொம்ப எளிமையாக விவசாயமும் பண்ணலாம். நிறைய இந்த பூச்சிக்கொல்லி ரசாயன மருந்துகள்லாம் அடிக்காமே அதை காப்பாற்றலாம். அதே போல் வீட்டில் இருக்கிற வீட்டு விலங்குகள் எல்லாத்துக்கும் இந்த மருந்தை கொடுக்கலாம். மாட்டு பண்ணைகளுக்கோ கோழி பண்ணைகளுக்கோ ஆட்டு பண்ணைகளுக்கோ இந்த மருந்தை நம்ம கொடுத்து அந்த விலங்குகளுக்கும் வரக்கூடிய நோயை நம்ம தடுக்க முடியும். ஓமியோபதி தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. இது ஒரு வாழ்கலை விஞ்ஞானம். இது வந்து ஒரு வாழ்கலை விஞ்ஞானம். இந்த விஞ்ஞானத்தைப்படி தான் நீங்கள் வாழ்றீங்க. இந்த ஓமியோ ஓமியோ அதுக்கு ஓமியோபதினு பேர் வச்சிருக்கார் ஹானிமன், அவ்வளோதான். அவர் இயற்கையிலேருந்து மருத்துவத்திற்கான ஒரு பேரை ஓமியோபதினு வச்சிருக்காரு. ஆனால் இது ஒரு வாழ்கலை விஞ்ஞானம், இது ஒரு வாழ்வியல் முறை. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்போ மனவளக்கலைன்ட்டு வேதாத்திரி மகரிஷி வந்து ஒரு அறிவு திருக்கோயில் அப்படின்னு வச்சிருக்காரு. அவர் பேரே அறிவு திருக்கோயில்னு வச்சிருக்காரு. ஒரு மனவளக்கலைன்னு ஒரு ஒரு அந்த பயிற்சியை உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாரு. ஏன்னா மனதை வளமையாக வைத்து கொள்ள வேண்டிய அவசியத்தை அவர் ரொம்ப ரொம்ப சொல்லித்தர்றாரு. ஆனால் இது ஒரு மனவளக்கலை மன்றம் தான். இதுக்கு பேர் ஓமியோபதி வகுப்பு. இது எப்படின்னா, நீங்கள் மனம் மனம்ங்கிறது உங்களுடைய உடல், உங்களுடைய இந்த உருவத்துடைய மையம். அந்த அந்த மனம்தான் இந்த உடம்பையே ஆட்சி செய்யுது. இப்போ ஒரு நாட்டுக்கு ஒரு ஒரு நாடு இருக்குது அப்படின்னா அந்த நாட்டுடைய அரசன் அந்த இந்த அந்த உடம்பை வந்து ஒரு நாடாக வச்சுக்கிட்டோம்னா இந்த நாட்டுடைய அரசன் இந்த மனம்தான். இந்த மனம் சொல்கிறத கேட்டு தான் இந்த உடம்பு ஆடுது. நீங்கள் நேற்றே முடிவு பண்ணிட்டீங்க இந்த வகுப்புக்கு வரணும்னு. அது யார் முடிவு பண்ணது? இந்த வகுப்புல இந்த மனம் தான் முடிவு பண்ணியிருக்கு. அப்போ இந்த மனம் தான் நோய்வாய்ப்படுது. இந்த மனம் நோய்வாய்ப்பட்ட பிறகு உடல் நோய்வாய்ப்படுது. இதை புரிஞ்சிக்காம எந்த வைத்தியம் செஞ்சாலும் அது சரியாகாது. அப்போ இதை புரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. மனம் பாதிக்கப்பட்டால் உடல் பாதிக்கப்படும். இப்போ சைக்கோசோமேட்டிக் அதை பற்றி சொன்னீங்க. மனம்தான் எல்லாமே. சைக்கோசோமேட்டிக் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வந்து அலோபதி மருத்துவர்லாம் சொல்கிறாங்க. ஓஷோ வந்து சொல்கிறார், தொண்ணூறு சதவீத நோய்கள் மனம் சார் மனதில் தான் முதலில் உதிக்கிறது அப்படிங்கிறது. மிச்ச பத்து சதவீதங்கள் எப்படி வருதுங்கிறீங்களா? அது அந்த அடிபடுறது, இந்த பெருந் பெருந்தொற்று, அது மாதிரிலாம் மிச்சம் பத்து சதவீதம் தான். எல்லாமே மனதிலிருந்து தான் உருவாகுது. மனதில் விதை ரொம்ப முன்னாடியே போட்டுருது. இந்த நோய் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி கூட உங்களுக்கு வந்திருக்கலாம். ஆனால் அதுக்கான அது அது வந்து விதைக்கிறதுக்கு விதை வந்து என்னென்னா, நீங்கள் விதையை மண்ணில் போட்டிருக்கலாம், எப்போ தண்ணி ஊற்றுறீங்களோ அப்போ தான் முளைக்கும். அதுமாரி மனசில் நோய் எப்போயே தோன்றிருக்கலாம். ஆனால் அது ஒரு கால சூழ்நிலை, உங்களுக்கு ஒரு நேர சூழ்நிலை வர்றப்ப அது நோயாக வந்துடும். எல்லா உடல் நோய்களுக்கு மூலம் இந்த மனம். அப்போ இந்த மனதை மையமாக வைத்து ஒரு மருத்துவம் இருக்கிறது என்றால் அது ஓமியோபதி தான். இது வந்து சைக்காலஜி. நீங்கள் வந்து ஒரு என்னடா இது நம்மளை மென்டல் அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. இதில் இது அப்படி கிடையாது. உங்கள் மனம் சார்ந்து இது ம மனம் வந்து சொல்லி தான் உங்களுக்கு இந்த நோயை உங்கள் உடம்புக்கு வருது. அப்படின்னா மனசை கண்டுக்காமல் நீங்கள் மருந்து கொடுக்கக்கூடாது. அப்போ அது அது மொத்தத்துக்கும் மருந்து கொடுக்கறது தான் ஓமியோபதி. அதனால் எனக்கே ரொம்ப பேச்சு தடுக்குது. இல்லை, எல்லாருக்கும் என்ன சொல்லி நினச்சிட்டேன், எல்லாரும் பேசுகிறத கேட்டுட்டீங்க, அதனால என்ன நேராக வகுப்புக்கு வந்துருங்க, வகுப்பில் வந்து என் பேச்சை கேட்டுக்குங்கன்னு சொல்லிடலாம்னு நினச்சேன். இருந்தாலும் வேறு ஏதாவது ரெண்டு வார்த்தை டபுள் பேசிட்டோம்ல. ஒரு சமீபத்தில் ஒரு பொண்ணு மருத்துவமனைக்கு வந்தாங்க. ஓ, நம்ம ஃப்ரெண்டு ஒரு பையன் இங்கே ரெகுலராக மருத்துவமனைக்கு வைத்தியத்துக்கு வருவான். அந்த பையன் அழைச்சிட்டு வந்தான். ஆனால் இதுமாரி ஒரு பொண்ணு நேற்று சூசைட் பண்ணிக்க ட்ரை பண்ணாங்க, தூக்கு போட்டாங்க. அப்புறமா பசங்கள்லாம் பார்த்து அதை போய் காப்பாற்றிட்டாங்க. அந்த பொண்ணை அழைச்சிட்டு வரேன், அதுக்கு நாலு நல்ல வார்த்தை சொல்லுங்கள் அப்படின்னு அழைச்சிட்டு வந்தாங்க. அந்த பொண்ணு வந்து உட்காந்துச்சு. உட்காந்தோன்னே அதை நான் பார்க்குறேன். சொல்லுமா உனக்கு என்ன தொந்தரவு? அது அப்படி வெறிக்க என்னை பார்க்குது. சொல்லுமா அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு அமைதியாக உட்காந்துருக்கேன். அது நானும் பார்த்துட்டே இருக்கேன். சொல்லுமா அப்படின்னு கொஞ்ச நேரம் நினச்சோன்னா கண்ணில் தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. அது அழுகுது, அழுதுகிட்டே சொல்லுது, எனக்கு இந்த இடத்துல நெஞ்செல்லாம் வலிக்குது. அப்புறம் என்ன எழுத ஆரம்பிச்சிட்டேன். என்ன என்ன உங்களுக்கு என்னென்ன பண்ணுது அப்படின்னு சொல்கிறத எழுத ஆரம்பிச்சிட்டேன். நெஞ்செல்லாம் வலிக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் மறுபடியும் அவள் இன்னும் கொஞ்சம் வேகமாக அழுக ஆரம்பிக்குது. அழுக ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் தொந்தரவு சொல்லுது. சார், எங்கள் வீட்டுக்காரர் எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்கார். எங்கள் மாமியார் நான் என்ன பண்ணாலும் திட்டுது. நான் என்ன பண்ணாலும் எங்கள் மாமியார் திட்டிகிட்டே இருக்கு. சார், எங்கள் வீட்டுக்காரருக்கு அவர் லாரி வச்சுருக்காரு, அவங்க இதில் ஏதோ லாரியில் ஏதோ பிரச்சனையா, அதுக்கு வந்து என்னை திட்டுறாரு. நான் என்ன பண்ணேன்? ஒருவேளை நான் தப்பு நின்று என்னை திட்டுறவங்க கூட வாங்கிக்கலாம், ஒரு நியாயம் இருக்குது. எங்கேயோ போகிற ஓனானை தூக்கி ஏன் போட்டால் திட்டலாம், என்ன சார் பண்ணுறது? ஒரு வீட்டில் இருந்தால் நிம்மதியாகவே இருக்க முடியறதில்ல. எங்கேயாவது ஓடி போயிடலான்னு தோணுது, ஆனால் ஓடவும் முடியாது. அதுக்காக செத்து போயிடலாம் சார் பெஸ்ட்டாக. எனக்கு எனி டைம் அதுதான் சார் தோணிட்டு இருக்கு, எப்படியாவது செத்து போயிடலாம். சரி, ஏம்மா நீ உங்கள் அம்மா வீட்டுக்காவது போகலாம்ல? அங்கே எங்கள் அம்மா இல்லை சார், எங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க.
நான் சின்ன வயசாக இருக்கப்ப எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. யாரை பார்த்தாலும் எங்கள் அம்மா முகமாகவே தோணுது. எங்கள் அம்மா இல்லை, எங்கள் அப்பா ரெண்டாம் கல்யாணம் பண்ணிட்டாரு, சித்தி மட்டும் இருக்காங்க. எங்கள் அப்பா வெளிநாட்டில் இருக்கார். என் தங்கச்சி ஒருத்தி இருக்கா, அவளும் மும்பையில் கட்டி கொடுத்துட்டாங்க. என் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி சொல்லலான்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நான் வந்து கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ரெண்டு கொடுமை ஜிங்கு ஜிங்குன்னு அடிச்சாங்க. தங்க தங்கச்சி அதை விட புலம்புது. இல்லை, என் கஷ்டத்தை சொல்லி புலம்புறதுக்கு ஒருத்தரும் இல்லை. என் தங்கச்சிக்கும் ஃபோன் பண்ணி பேச முடியாது. அவனை ஃபோன் பண்ணால் அவன் புலம்புவா. சித்திக்கிட்ட போகலாம்னா சித்தி தனியாக இருக்காங்க, அவங்களும் பாவமாக இருக்காங்க, அவங்களும் வேலைக்கு போயிட்டுருக்காங்க. நம்ம அவங்களுக்கு போய் எதுக்கு தொல்லையாக இருக்கணும். அப்பாவுக்கு ஃபோன் பண்ணலான்னா அப்பா ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா அவராக பேசினாதான். நம்ம எப்போ ஃபோன் பண்ணாலும் எங்கள் அப்பா என் வீட்டுக்காரர் அடிக்கிறான், மாமியா மாமியா வேற, என்னோடய மாமியா வேற, எனக்கு சொந்த அத்தை, அப்பாவோட தங்கச்சி. என்ன சொன்னாலும் என் தங்கச்சி பற்றி அதெல்லாம் நான் நல்லா தான் இருக்கும், நீ தான் ஒழுங்காக இருக்க மாட்டேன்னு எங்கள் அப்பா என்னவே திட்டுறாரு. நான் யாருக்கிட்ட என் கொடுமையை சொல்லுவேன்? யாருக்கிட்டையும் என்னால் கொடுமையை சொல்ல யாருமே. அது இல்லாமல் சார் ஒன்றும் இல்லை, எங்கள் அப்பாட்டையோ என் என் தங்கச்சிட்டையோ நாலு வார்த்தை பேசிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியாயிரும். ஆனால் அவங்கெல்லாம் என்னை பொருட்டாவே மதிக்கிறது இல்லை. இவ ஒருத்தி இருக்கா, இவளுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு அவங்க ஒரு என்னை பொருட்டாவே மதிக்கிறது இல்லை. என் புருஷனும் என் மாமியாரும் என் சுத்தம், அவன் எங்கள் இவங்க ரெண்டு பேரும் என்னை மனுஷியாவே மதிக்கிறது இல்லை. என் வீட்டில் இருக்கவே முடியல சார். சரி பாரு, எங்கள் கொழுந்தனார் ஒருத்தர் இருக்கார், அதாவது வீட்டுக்காரோட அண்ணன். அவருடைய குழந்தைங்கள நான் தான் தூக்கியே வளர்த்தேன். ஆனால் இப்போ அந்த குழந்தைங்களும் என்கிட்ட பேசுறது இல்லை. இப்போ நான் கல்யாணம் வந்த உடனே கொஞ்ச நாளில் எங்களுடைய வீட்டுக்காரோட அண்ணன் தனி குடித்தனம் போயிட்டார். என் மாமியாரும் எங்கள் வீட்டுக்காரரும் என்ன சொல்கிறாங்க, உன்னால் தாண்டி குடும்பமே பிரிஞ்சிச்சு, உன்னால தான் எங்கள் அண்ணன் தனியாக போயிட்டான் அப்படின்னு சொல்லி அவர் எங்கள் வீட்டுக்காரருக்கு என்னை அதை சொல்லியும் வேற திட்டுறாரு. இதில் எங்கள் வீட்டுக்காரர் அண்ணன் என்கிட்ட பேசுறது இல்லை. அவரெல்லாம் முன்னே என்கிட்ட பாசமாக இருப்பார். இப்போ தனியாக வீடு கட்டி போனதுலேருந்து அவர் என்கிட்ட பேசுறது இல்லை, குழந்தைங்களும் பேசுறது இல்லை, வீட்டுக்காரரும் முண்ட மாமியாவும் திட்டுறாங்க, எங்கள் அப்பா எங்கள் அப்பாவும் தங்கச்சியும் என்னை மதிக்கிறது இல்லை. எப்படி சார் வாழ்கிறது? எனி டைம் எனக்கு செத்து போயிடலாம், செத்து போயிடலாம், செத்து போயிடலாம், செத்து போயிடலாம் தான் சார் தோணுது அப்படின்ட்டு சொல்லிட்டு அழுது. அழுதவுடனே நான் சரி அப்படின்ட்டு நமக்கு ஒரு மருந்து வந்துருச்சு. மருந்து வந்தோடனே அந்த மருந்தை கொடுத்துட்டு, சரிம்மா இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு. சார் உங்கள்கிட்ட சொன்னோன்னே எனக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்குது சார். சரி இப்போ நீ என்ன பண்ண போகிற, என்ன நீ பண்ணலான்னு உனக்கு தோணுது அப்படின்னு அதை கேட்டேன். என்ன சார் பண்ண முடியும், வேறு வழியே கிடையாது, அங்கே தான் போய் இருந்தாகணும், வேறு வழியே கிடையாது, அங்கே தான் போய் இருந்தாகணும். சரி அங்கே தான் போய் இருப்பேன், என்ன பண்ணுவ நீ அப்படின்னு. மறுபடியும் அப்படி தான் திட்டுவாங்க, அப்படி தான் அவங்க வந்து என்னை அடிப்பாங்க, என்ன பண்ணுறது? உனக்கு ஒரு வழி சொல்கிறேன், நீ சின்ன வழி அதை கேட்டுக்கோ அப்படின்னு.
இப்போ ஒரு நாய் ரோட்டில் போகுது, போனோடனே பா பார்த்து உங்களை குறைக்கும், உன்னை பார்த்து குறைக்குது, நீ என்ன பண்ணுவேன்னு? நாய் குறைச்சா கம்முன்னு போயிடும். சரி, உனக்கு ரொம்ப அது குறைக்கிறது டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, ஒரு கல் எடுத்து அடிக்கிற, அப்போ அந்த நாய் என்ன பண்ணும் அப்படின்னு கடிக்க வந்துடும் சார். அப்படி நினச்சிக்க, உன் வீட்டில் ரெண்டு நாய் இருக்குது, அது உன்னை பார்த்து குறைக்குது, நீ கண்டுக்காது. கண்டுக்காமல் இருந்தீங்கன்னா உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ அப்படி நினச்சிக்கிட்டீங்கன்னா நீ அந்த இடத்துல இருக்கலாம், நீ ஜெயிச்சிடலாம். அதை விட்டுவிட்டு அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் திருப்பி திருப்பி ரியாக்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா நீ நோய்வாய்ப்படுவ. நோய்வாய்ப்படுறது இல்லாமல் நீ சூசைட் பண்ண ட்ரை பண்ணியிருக்க, அப்போ உன் உசுரை போயிடும். உசுரை மாச்சிக்கிறதுங்கிறது பாவச் செயல். இந்த இறைவன் உங்களுக்கு இந்த அற்புதமான உயிரை கொடுத்துருக்கான், அதை நீங்கள் பாதியில் எடுத்து நீங்கள் எடுக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய குற்றம். அதுமாதிரி செய்யவே செய்யாதீங்க. இருந்து வாழ்ந்து ஜெயிச்சு காட்டுங்க. ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா இங்கே வாங்க, உங்களுக்கு கதையெல்லாம் என்கிட்ட சொல்லுங்கள், நான் கேட்க தயாராக இருக்கேன். கதை கேட்குறது எங்களுக்கு ரொம்ப வரும். அதனால் நீ சொல்லிட்டு போனீங்கன்னாவே உங்கள் மனசு ஆறிடும். நீ பாட்டுக்கு வாங்கணும். வெளில போனோடனே பக்கத்தில் அவர் இந்த கூட்டிகிட்டு வந்தவர்கிட்ட சொல்லு, ஆமாம் இப்போ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் தெம்பாக இருக்கேன், இனி நான் செய்யவே மாட்டேன், அது மாதிரி செய்ய மாட்டேன் அப்படின்னு. அப்போது இந்த மனம் எவ்வளவு வன்மமாக ஒரு உயிரை எடுக்கக்கூடிய அளவுக்கு வேலை செய்து பாருங்க. முகம்லாம் வந்து ரொம்ப சோர்வாக இருக்குது, என்ன உங்களுக்கு காய்ச்சலா, என்னாச்சு, உடம்பு தொட்டு பார்த்தா சூடாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், வேறு எதுவும் சொல்லாதீங்க அப்படிங்கிற. அப் ஃபஸ்ட்டு அவங்க அம்மா அவங்க ஒய்ஃப் கேட்குறாங்க, இல்லடி அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நல்லா தானே இருக்கேன் இன்னும் கண்ணாடிலாம் பார்க்குறாரு, நல்லா தான் இருக்கேண்ணா அப்படின்ட்டு வெளில வர்றாரு. உடனே அவன் வீட்டு வேலைக்காரன், ஐயா என்ன தடுமாறுறீங்க, கீழே கீழே விழுந்துட போகிறீங்க, என்ன உடம்பு முடியலையா, ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே, ஏன் வெளில வந்தீங்க? இல்லை இல்லை லேசாக காய்ச்சலாக தான் இருக்குது, ஒன்றும் உடம்புலாம் நல்லா தான் இருக்குது அப்படிங்கிறாரு. அப்புறம் மறுபடியும் அவர் கிளம்பி காலேஜுக்கு போகிறாரு. காலேஜுக்கு போகிறதுக்காக கார் ஏற போகிறாரு. கார் சொல்கிறார், ஐயா என்ன இவ்வளவு முகம் சோம்பலாக இருக்குது, கால் நடுங்குது, ஏங்க ஏன் காலேஜுக்கு போகிறீங்க, இன்றைக்கி லீவ் போடலையா? இல்லை இல்லை லேசாக காய்ச்சலாக இருக்குது, உடம்பு நடுக்க தான் செய்யுது, இருந்தாலும் நம்ம டியூட்டிக்கு போகாமல் இருக்கக்கூடாதுல்ல, நான் போகலாம் அப்படின்ட்டு காலேஜுக்குள்ளே வர்றாரு. காரை விட்டு இறங்குன உடனே அங்கே இருக்கிற ரெண்டு மூணு ப்ரொஃபஸர்லாம் வந்து வேக வேகமாக அந்த கையை பிடிச்சிக்கிறாங்க. ஏன் நீ உளுந்தர போக்கு பார்த்தீங்க? இல்லை இல்லை லேசாக தள்ளாட்டமாக தான் இருந்தது, நான் விழுவலாம் மாட்டேன். அப்புறமா மெதுவாக அப்படியே பிடிச்சிக்கிறாங்க பக்கத்தில். உள்ளே போன உடனே அவர் என்னை பிடிச்சிக்கோங்க அப்படிங்கிறாரு அவரு. அப்புறம் பிடிச்ச உடனே, ஏய் ரொம்ப மோசமாக இருக்குது, ஏன் அங்கே இருக்கிறீங்க, உடனே ஹாஸ்பிட்டல் போவோம் அப்படிங்கிறாங்க. உடனே ஒரு பக்கத்தில் இருக்கிற, ஆமாம் சரி எனக்கு ஹாஸ்பிட்டல் போனால் தான் தேவலாம் போல் இருக்குங்கிறாரு. அப்படியே அழைச்சிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் படுத்த உடனே அந்த டாக்டர்கிட்ட போய் சொல்கிறாரு, இல்லை காலையில் எந்திரிச்சோன்னா காய்ச்சலாக இருந்தது, நடக்க முடியல, காலெலாம் தள்ளாட்டமாக இருந்தது, ரொம்ப சோர்வாக இருக்குது, மயக்கம் வர்ற மாதிரி வேறு இருக்குது அப்படின்னு போய் சொல்கிறாரு. அவர் உடனே ஒரு வெறும் வெறுமனே சலைன் இன்ஜெக்ஷன் ஒன்று போட்டு இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டால் சரியாயிரும் அப்படிங்கிறார். ஆனால் ரெண்டு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்துக்கணும் அப்படிங்கிறார். இவர் அடுத்த நாள் பெட் ரெஸ்ட்டில் இருக்கார். ஓஷோ போகிறார். சொல்லுங்கள், மனம் பாதிக்காது நீங்கள், உங்களுக்கு பாதிச்சிருந்தாரு. எனக்கு எப்படி மனம் பாதிச்சிருந்தாரு? உடனே இந்த செட்டப் ட்ராமா எல்லாம் சொல்கிறாரு. அட்டா பாவிகளா, அப்போது காலையில் இவங்க ஒரு ஸ்டோரி சொன்னாங்க. அப்போது ஒரு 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 பேஷண்ட்டுக்கு நீங்கள் கேன்சர் இருக்குது அப்படின்ட்டு பொய்யா ஒரு விஷயத்த சொல்லிட்டாவே அவங்க ஆமாம் எனக்கு இந்த நோய் இருக்குன்னு நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. இன்றைக்கி இந்த மருத்துவ அது வேறு அது மாஃபியான்னு சொன்ன திட்டினதா சார், மரு மருந்து மருத்துவ கொள்ளை நிறுவனங்கள், அதை சொல்லக்கூடாதுன்னு எங்கள் செயலாளர் சொல்லியிருக்கிறார். அதாவது அந்த அதனால் அந்த அவங்கெல்லாம் திட்டமிட்டு நமக்குள்ளே திணிக்கிறாங்க. உங்களுக்குள்ளே என்ன பண்ணுறாங்க, பயத்தை திணிக்கிறாங்க. நீங்கள் டிவி பார்க்குறது, ஹாஸ்பிட்டல் போய் ஃப்ரீ, அதாவது ஃப்ரீயே வந்து அவங்க செய்கிற ஃப்ரீ வேறு, நம்ம செய்கிற ஃப்ரீ வேறு. Free get medical checkup, master checkup. அது என்னன்னா நீங்கள் உங்களை வந்து நோயாளி ஆக்கிறதுக்கான முதல் படி. நீங்கள் எப்படி என்கிட்ட வருவீங்க, மனத்துக்குள்ளே உங்களுக்கு நஞ்சை விதைக்கிறது. ஒரு மாஸ்டர் செக்கப் போனீங்கன்னா எல்லாம் ஃப்ரீயாக பார்த்து விட்ருவாங்கன்ற. அப்புறம் போய் ஏன் இந்த மாஸ்டர் செக்கப் போகிறதுக்கு முன்னாடி உங்கள் மைண்டை மாற்றுறாங்க. எங்கன்னா டிவிகளில், தொலைக்காட்சிகளில், செய்தித்தாள்களில். செய்தித்தாள்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா ஏதாவது கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, அது என்னென்னா மொத்த செய்திகளுமே வந்து உங்கள் மனசில் நஞ்சை விதைக்கிறதா தான் இருக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், செய்தி திறந்தீங்கன்னா மாரடைப்பு, பத்து வயது பெண் மாரடைப்பு, ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்த டாக்டர் மாரடைப்பு, அப்படி அப்புறம் அப்படி எல்லாம் எல்லாமே மாரடைப்பு மாரடைப்பு மாரடைப்பு. அப்போ உங்களுக்கு என்ன பயம் வருது? மாரடைப்பு வந்தால் செத்துருவோம். அப்போ மாரடைப்பு வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? Master health check master health checkup பண்ணிக்கணும். அப்போ அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு கொலஸ்ட்ரால் இருக்குமா? அப்போ இது எல்லாம் இது இது எல்லாம் இருந்து நீங்கள் எப்படி விடுபடுறது? அதுக்கு என்ன தேவை உங்களுக்கு? விழிப்புணர்வு தேவை. அது என்ன விழிப்புணர்வு? மருத்துவ விழிப்புணர்வு தேவை. அந்த மருத்துவ விழிப்புணர்வுக்கு தான் இந்த கல்வியே. இதில் ஓமியோபதி உங்களுக்கு சொல்லித்தரோம். ஆனால் முக்காவாசி உங்களுக்கு விழிப்புணர்வை தான் நாங்கள் சொல்லித்தரோம். ஓஷோ வந்து அடிக்கடி அவேர்னஸ் அவேர்னஸ் அவேர்னஸ், விழிப்புணர்வு விழிப்புணர்வுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். ஏன்னா விழிப்புணர்வு தான் உங்களுக்கு விடுதலைக்கான முதல், மோட்சத்துக்கான முக்கியமான விஷயமே விழிப்புணர்வு தான். அதனால் இந்த விழிப்புணர்வு வகுப்புகளில் நீங்கள் கலந்துக்கணும். இதில் மலர் மருத்துவத்தை பற்றி யாரும் வந்து சொல்லிக்கல, அழகேசர்லாம் நல்லா சொல்லியிருப்பார், நேரம் கருதி சொல்லாமல் விட்டாங்க. மலர் மருத்துவம், ஏன்னா மலர் மருத்துவத்தை வந்து நான் முக்கால்வாசி ஃபோக்கஸாக போட்டிருக்கிறது காரணம் உங்களையெல்லாம் இழுக்கிறதுக்கான ஒரு இது.
ஏன்னா மலர் மருத்துவத்துக்கு எந்த விதமான அது இப்போ நீங்கள் வந்து ஹோமியோபதினா அது வந்து ஆயுஷ்குள்ளே போயிருச்சு. மலர் மருத்துவம் அப்படி கிடையாது, யாருனாலும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாங்கிற ஒரு எண்ணம் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது. அதனால தான் அதை சொல்லி உங்களை உள்ளே இழுக்கிறோம். ஏன்னா மலர் மருத்துவம்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஹோமியோபதி தான் அதோடைய தாய். மலர் மருத்துவத்துடைய தாய் வந்து ஹோமியோபதி தான். அதனால் அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எல்லாம் ரெண்டுமே தெரிஞ்சுக்குவீங்க. வீரராகவன் ஐயான்ட்டு மயிலாடுதுறையிலேருந்து வந்து மலர் மருத்துவத்துக்கு வகுப்பு எடுப்பார். அதனால் உங்களுக்கு ஹோமியோபதி, மலர் மருத்துவம் இந்த ரெண்டையுமே நீங்கள் இந்த வகுப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. மணி ஆயிடுச்சு. ஆ டைம் தான் பார்த்துக்க அப்படி இருக்காங்க. சரி, வந்திருந்த அனைவருக்கும் இந்த புதித புதிதாக வகுப்பில் சேர வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எங்கள் ஹோமியோபதி பைந்தமிழ் ஹோமியோபதியர்கள் அனைவருக்கும் எனது நன்றிகள், பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நன்றி.